ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன உண்டியலும் கையுமா இருக்கும்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நடுவு செலவு தீபாவளி வந்துட்டு இது உண்டியல் உடைக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் வச்சுட்டு தான் என் பொண்ணு உட்காந்துருக்காங்க. முனையிலே இருந்த ஒரு நூறுரூபாய் எடுத்துகிட்டோம் அந்த மாதிரி ஸ்பூனை விட்டு. இப்போ பாக்கியெல்லாம் எடுக்க முடியல, உண்டியலை உடைக்காமல் எடுக்கலான்னு ட்ரை பண்ணாங்க, முடியலைங்க. இந்த அளவுக்கு தான் இதில் இருக்குது. இது எம்மா தேரும்னு தெரியல. கடவுள் புண்ணியத்தில் ஏதோ கொஞ்சம் கை கடிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக இதில் எதுவுமே நான் போடலைங்க. அதுக்கு முன்னாடி சேர்த்தது தான். அதாவது யாருக்காவது ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட நான்லாம் இன்சூரன்ஸ்லாம் எதுவும் போட்டு வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டிருந்தோம். ரொம்ப வயிற்ற கட்டி வாயை கட்டி தான் போட்டேன். ஆனால் அதுவே ஒரு ரெண்டு மாதமாக போட முடியல, சுத்தமாக ரொம்ப ட்ரை ஆகிட்டு. சரி போன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுலேயும் இப்போ கை வைக்க வேண்டியதாகிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப அழுகையே வந்துட்டு எனக்கு. என்ன பண்ணுறதுங்க, விவசாயிங்களோட நிலமை இதுதான். இந்த உண்டியலில் வந்து ஒம்பதாயிரத்தி இரநூறுபா இருந்ததுங்க. ஒரே ஒரு இரநூறுபா நோட்டு, பாக்கியெல்லாம் நூறும் ஐம்பதும் தான். இது டோட்டலாக ஒம்பதாயிரத்தி இரநூறுபா இருந்தது. இது எங்களுக்கு பத்தாது. இப்போ இன்னொரு உண்டியல் இருக்குது. அது வந்து இப்போ அதையும் உடச்சி அதில் எவ்வளோ தேருது அப்படின்னு பார்க்கணும். தீபாவளிக்கு பிள்ளைங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுத்தாச்சு. எங்களுக்கெல்லாம் எடுத்தாலும் ஒன்று தான், எடுக்கலைனாலும் ஒன்று தான். அதை பற்றி பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. இப்போ வந்து அந்த உண்டியலை உடச்சி அதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். இதை உடைக்கிறதுக்கு என் பொண்ணு இந்த கத்திரிக்கோலை யூஸ் பண்ணுறாங்க. அதால் உடைக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன், ஆனால் கேட்கல. இப்போ இந்த பெல்லை வச்சு தான் உடைக்கணும். அடிப்பகுதியை வச்சு உடைக்க சொன்னேன். இதை அப்படியே சுற்றி தேங்காய் உடைப்போம் இல்லைங்களா, அதை மாதிரி ஒரு தட்டை தட்டிட்டு லாஸ்ட்டாக ஒரு வேகமாக ஒரு அடி அடித்தோம்னா அது உடஞ்சிரும். இதில் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து இதுலேயும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு போடக்குள்ளே இரநூறுபா போட்டிருப்போனோ என்னவோ தெரியல. இதுலேயும் வெறும் நூறுரூபா தான் அதிகமாக இருந்துச்சு. ஐம்பது ரூபா கூட அந்தளவுக்கு இருக்கா மாதிரி எனக்கு தெரியல. சரி, இதை எண்ணிட்டு இதுலையும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இதை ஏன் உடைக்கிறோன்னா, நடுவுங்க, நடுவு செலவுக்கு பணம் வேணும். விவசாயிங்களோட நிலமையே இதுதான். உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாது. அரைப்பார்த்ததில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வச்சுருந்தோம் தான், ஆனால் அது பத்தலை. சரி, இப்போ மேற்கொண்டு ஒரு நாற்பதாயிரமாவது வேணும். இதில் வந்து ஏழாயிரத்தி அறநூறுபா இருந்ததுங்க. இவ்வளோ தான். இதில் ஒரு ஏழு அறநூறு, அதில் ஒரு ஒம்பது இரநூறு, பதினாறு சொச்சம் வருது. இன்னும் மேற்கொண்டு பணம் ரெடி பண்ணணும். கடவுள் புண்ணியத்தில் இது எப்படி கிடைக்க போகுது எங்களுக்கு தெரியல. ஏன்னா கொடுத்து உதவ ஆள் இருக்க மாட்டாங்கங்க. நம்ம எப்போ கீழே விழுவோம், கைத்தட்டி சிரிக்கலாம் அப்படின்னு தான் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, கடவுளை மட்டுமே தான் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.